செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்படும் தொடர் விசாரணைகள் சிக்கலில் மாட்டுகின்றாரா மஹிந்த ராஜபக்ஷ? இது சம்பந்தமான ஒரு செய்தி குறிப்பிருக்கிறது. அதனை விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகின்ற முக்கியமான போலீஸ் அதிகாரியாகிய உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல அவர் கொழும்பிலிருந்து வெளிவருகின்ற ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி ஒன்று வழங்கியிருக்கின்றார். அந்த பேட்டியிலே அவர் பல விடயங்களை குறிப்பிட்டிருந்த போதும் கூட அவற்றிலிருந்து முக்கியமான இரண்டு விடயங்களை இந்த காணொலியிலே பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும், அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற இஷாரா செவ்வந்தி உட்பட 6 பேரையும் அடுத்து வரும் 90 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்று சனிக்கிழமை இஷாரா செவ்வந்தியை ஒரு ரகசியமான இடத்துக்கு போலீசார் அழைத்து சென்றது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலியில பார்த்திருந்தோம். இப்ப அது சம்பந்தமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. எங்க கூட்டிக் கொண்டு போயிருக்கிறோம் என்று சொன்னா, இஷாரா செவ்வந்தியால் பாவிக்கப்பட்டு மண்ணுக்குள் புதைத்து வைக்கப்பட்ட அவருடைய கையடக்க தொலைபேசியை மீட்பதற்காக அழைத்து கொண்டு போயிருக்கிறார்கள். அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கோட்ஸில் துப்பாக்கிச்சூடு நடந்தது தானே, கணேமுல்ல சஞ்சீவனுடைய துப்பாக்கிச்சூடு. அது நடந்த பிறகு ஒரு ஓட்டோல ஏறி போயிருக்கிறா இஷாரா செவ்வந்தி. அப்ப ஓட்டோல போய்க்குள்ள அந்த ஓட்டோ சாரதிட்ட தன்னுடைய கையடக்க தொலைபேசியை கொடுத்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எப்படி கொடுத்தார், அவர் எப்படி வாங்கினார் என்று சொல்லி தெரியல, ஆனால் அவர்கிட்ட கொடுத்தார் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே மீட்கப்பட்ட இந்த கையடக்க தொலைபேசியிலிருந்து மேலும் பல தகவல்கள் வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, செவ்வந்தி கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக இலங்கையில தான் தங்கியிருந்தது இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு காலமும் இலங்கையில வெவ்வேறு இடங்கள்ல தங்கி இருக்கிறதுக்கு அனுசரணை வழங்கியது யார், உதவி செய்தது யார், ஏற்பாடு செய்தது யார் என்று இருக்குத்தானே. அது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தியக்குள்ள ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று தெரிய வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, மத்துகம ஷான் என்று சொல்லப்படுற ஒரு ஆளோட பேர் தெரிய வந்திருக்குது. இந்த மத்துகம ஷான் என்றதும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர் தான், போதைப் பொருள் கடத்தல்காரர் தான். ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஆள் நாட்டில் இல்லை, அவர் எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருக்கிறார். கெஹல் பத்திர பத்மேக்கு மிகவும் நெருக்கமாக செயல்பட்டவர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதை விடவும் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில இணைந்து அவர் தேர்தலில் போட்டி போட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை விட முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோட பல புகைப்படங்களில் இவர் ஒன்றாக இருப்பது இப்பொழுது அம்பலமாகி இருக்கின்றது. நேற்று பின்னேரத்திலிருந்து சகல சமூக வலைத்தளங்களையும் இந்த புகைப்படங்கள் வெளியாகி மிகுந்த பரபரப்பை உருவாக்கியிருந்தன. மத்துகம ஷான் மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தோட நெருக்கமாக இருந்தது. எங்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும், கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தான் இந்த பாதாள உலக குழுக்களை வந்து பேணி பாதுகாத்து வந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். உண்மையில வந்து இப்ப நிறைய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வந்து கைது செய்யப்பட்டு அவர்கள் விசாரிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டாலுமே கூட உண்மையான தண்டனைக்குரியவர்கள் வந்து இவர்களை வந்து ஏவி வளர்த்து விட்டவர்கள், இவர்களுக்கு பின்னால இருந்து ஆதரவு கொடுத்தவர்கள். இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து பாதாள உலக குழுவுக்கு எந்த விதமான ஆதரவும் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே. அதனால இனி இலங்கையில வந்து புதிதாக ஒரு பாதாள உலக குழு, ஒரு போதைப் பொருள் கடத்தல் குழு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. இப்ப இளைஞர்களாக இருப்பவர்கள் வந்து எதிர்காலத்துல இப்படி ஒரு போதைப் பொருள் வர்த்தகத்துல ஈடுபடுவோம் அல்லது பாதாள உலக குழுவா சேர்ந்து ஒரு கேங்ஸ்டராக வருவோம் என்று சொல்லி கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. என்னன்னு சொன்னா அதற்கான அந்த பின்னணி இல்லை, அந்த புறச்சூழல் இல்லை. இப்ப ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருந்தா அதுல வந்து நுழம்பு வரும், அந்த தண்ணி தேங்காட்டி அந்த இடத்துல நுழம்பு வராது. அதே மாதிரி தான் இந்த பாதாள உலக குழுவும் அரசியல்வாதிகள் கொடுக்கிற செல்வாக்காலையும் அவர்கள் பேணி பாதுகாக்கிறபடியாலேயும் தான் பாதாள உலக குழு வந்து உருவாகுதுன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதிலேயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ராஜபக்ஷ குடும்பத்தோட நெருக்கமாக இருந்தவர்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா KehelbaddaraPadme கூட பல சந்தர்ப்பங்கள்ல வந்து மஹிந்த ராஜபக்சவோட உண்டா நிற்கிறார், பக்கத்துல நிற்கிறார். அது சம்பந்தமான நிறைய புகைப்படங்கள் வெளிவந்தது. பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா சம்பத் மனம்பேரி அவரும் வந்து மொட்டு கட்சியினுடைய அரசியல்வாதிகளோட நெருக்கமாக செயல்பட்டவர், மொட்டு கட்சியிலிருந்து தேர்தலில் போட்டி போட்டவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மத்துகம ஷான். அப்ப எப்படி பார்த்தாலும் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் எல்லா பாதாள உலக குழு உறுப்பினர்களும் வந்து இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியோட ராஜபக்ச குடும்பத்தோட வந்து மிக நெருக்கமாக தான் இருந்திருக்கிறார்கள். எனவே இவர்களுடைய ஒரு ஆதரவு கண்டிப்பாக இந்த பாதாள உலக குழுவுக்கு இருந்திருக்கும் என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா அதை வந்து சட்டபூர்வமாக நிரூபிக்கணும், ஆதாரத்தோட நிரூபிக்கணும். அப்பதான் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கும். எனவே அடுத்த கட்டமாக அரசாங்கம் அந்த நடவடிக்கையில ஈடுபடும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்பயே வந்து விசாரணைகள்ல நிறைய தகவல்கள், முக்கியமான தகவல்கள் கிடைச்சிருக்கும். ஆனா அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் உடனுக்குடனே வந்து வெளிப்படுத்த மாட்டுது. எனவே மிக விரைவில் தரமான சம்பவங்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம். இப்ப எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா இந்த பாதாள உலக குழுக்களிடம் நடத்தப்படுகின்ற விசாரணைகள் ராஜபக்சவினுடைய வீட்டு வாசல் வரைக்கும் போய்விட்டன. அடுத்த கட்டமாக கதவை தட்டி போட்டு உள்ளுக்க போக வேண்டியதான், அது மட்டும்தான் மிச்சம். எனவே மிக விரைவில் நிறைய அரசியல்வாதிகள் சிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில வந்து நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகின்ற எல்லோராலும் போற்றப்படுகின்ற ஒரு போலீஸ் அதிகாரி அவர்தான் ரொஹான் ஒலுகல, உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல. அவருடைய தலைமையில தான் செவ்வந்தி குழுவினரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதற்கு முன்னர் KehelbaddaraPadme குழுவினரும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொழும்பிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அவர் பேட்டி வழங்கி இருக்கின்றார். அந்த பேட்டியில வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ரெண்டு விஷயங்களை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஒன்று வந்து இவர்கள் நேபாளத்துக்கு போற விஷயம் வந்து மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது, யாருக்குமே தெரியாதாம். இந்த நேபாளத்துக்கு போற இந்த பிளான் வந்து மாச கணக்குல திட்டமிடப்பட்ட என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
இந்த மாச கணக்கில் திட்டமிடப்படக்குள்ள அது எல்லாமே வந்து நன்கு தெரிந்த ஒரு நபர் யாருன்னு சொன்னா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அவருடைய தலைமையில தான், அவருடைய வழிகாட்டுதல் என்ற பேர்ல தான் இந்த ஒரு திட்டம் வந்து போடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேரடியாகவே களத்தில் இறங்கி இதில் வந்து கையாண்டதாக சொல்லப்படுது. குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுல மிக முக்கியமானவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். மற்றது வந்து ASP Rohan Olugala, மற்றது அவரோட சேர்ந்து நேபாளத்துக்கு போன மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் வந்து CID inspector, அவருடைய பேர் வந்து ஜிகான் சந்திம. இவர்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்களுக்கும் இந்த திட்டம் தெரியுமாம். அதே மாதிரி உதவி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட அவருக்கும் தெரியுமாம். இவ்வளவு பேருக்கும் தான் தெரியும் இப்படி ஒரு பிளான் நடந்துருக்கு, இப்படி ஒரு திட்டம் ஒன்று போய்கொண்டிருக்குன்னு சொல்லி. மற்றபடி அரசாங்கத்தில் இருக்கிற ஏனைய அமைச்சர்களுக்கோ எவ்வருக்குமே தெரியாதாம், எவ்வருக்குமே தெரியாது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு கூட தெரியான்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா இது ஜனாதிபதிக்கும் இந்த போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையிலான மிக ரகசியமாக மேற்கொள்ளப்பட்ட ஒரு திட்டம் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல. அதே மாதிரி அவர் சொன்ன இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, தாங்கள் நேபாளத்துக்கு போயிட்டு இந்த கேங் இருக்குத்தானே, இந்த அணி இருக்குத்தானே, இதுல வந்து யாராவது ஒரு ஆளை கைது செய்தா மற்றவர்களை வந்து இலகுவாக கைது செய்திடலாம் என்று சொல்லி நினைச்சு கொண்டு தானாம் தாங்கள் போனதாம். அப்படி போய்த்தானாம் JK பாயை வந்து கைது செய்ததாம். JK பாயை கைது செய்த பிறகுதான் தங்களுக்கு தெரிய வந்ததாம் மற்றவர்களை கண்டுபிடிக்கிறது வந்து மிகவும் கஷ்டம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா KehelbaddaraPadme குழுவினர் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு இவ என்ன தெரிவிக்கணும்னு சொன்னா 4 டீமா வந்து பிரிஞ்சிருக்கணும். 4 டீமா பிரிஞ்சது மட்டும் இல்லாமல் உண்மையிலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாத அளவுக்கு ரகசியமா இருக்கணும்ன்றக்காக, ஒருத்தர் பிடிபட்டாலும் மற்றவர்கள் தப்பணும்ன்றக்காக அந்த அளவுக்கு ரகசியம் பேணினார்கள் என்றும் அந்த அளவுக்கு நன்கு ஒழுங்கமைக்கப்பட்டு பிரிந்திருந்தார்கள் என்று சொல்லியும் ரொஹான் ஒலுகல அவர்கள் இந்த பேட்டியில சொல்லியிருக்கிறார். எனவே JK பாயை கைது செய்து விசாரித்த போதும் கூட அவருக்கே தெரிஞ்சிருக்கே இல்லையாம் செவ்வந்தி எங்க மறைஞ்சிருக்கிறா, தக்ஸி எங்க மறைஞ்சிருக்கிறா, அல்லது மற்ற ரெண்டு பேரும் எங்க இருக்கணும்னு சொல்லி அவருக்கே தெரியலையாம். பிறகு அவர்கிட்ட இருந்து ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் எடுத்து போனை ட்ராக் பண்ணி மற்ற மற்ற தொழில்நுட்ப உதவிகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் இவர்களுடைய இருப்பிடங்களை கண்டுபிடிக்க முடிஞ்சதே தவிர மற்றபடி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தெரியாமல் ரகசியமாக இருந்தார்களாம் என்று சொல்லி இன்றைக்கு வழங்கிய பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல அவர்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், இந்த தங்காலை பகுதியில வந்து இந்த போதைப் பொருட்கள் கலந்த தண்ணியை குடித்த நாய்கள் வந்து நின்ற இடத்திலே வந்து சுழண்டு இருந்தது என்று சொல்லி நாங்கள் செய்திகளில் சொல்லியிருந்த நாங்கள். இந்த கேலி சித்திரத்தில் வந்து அதுதான் கீறப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாகாண சபை தேர்தல் என்று சொல்லி அந்த தேர்தல் பெட்டி இருக்குது தானே, வாக்கு போடுற பெட்டி அது இருக்குது, அதில் எழுதப்பட்டிருக்கிறது மாகாண சபை தேர்தல் என்று சொல்லி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நாய்கள் நின்று அந்த நின்ற இடத்துல என்று சுழண்டு நிற்கணும். அங்காலையும் இங்காலையும் மறக்காம சுழண்டு கொண்டே நிற்கணும். ஒரு நாய்க்குகள் எழுதப்பட்டிருக்கிறது அரசாங்கம் என்று சொல்லி, மற்ற நாய்க்கு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது எதிர்க்கட்சி என்று சொல்லி. எனவே மாகாண சபை தேர்தல் விஷயத்துல அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் வந்து நின்ற இடத்துல என்று சுழல்கிறார்களே தவிர ஒரு முன்னேற்றத்தையும் காணல என்று சொல்லி இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.